கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். 43 நாள் பிரதான ஆசாரியர்களும் வேதப்பாரர்களும் இயேசு செத்தாரு, ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க எருசலேம் நகரத்தில். 43வது நாள் பேதுருவும் யோவானும் என்ன பண்ணாங்க? நேராக அவங்க தூக்கத்தை கெடுத்துட்டாங்க. அலங்கார வாசலில் பிச்சை எடுத்த பிச்சைக்காரன், ஏறக்குறைய 40 வயசுக்கு மேற்பட்டவன் அவன். வயசு அப்பேற்பட்ட வயசு, 40 வருஷமாக அந்த தேவாலயத்தில் ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துட்டு இருந்தான், சப்பானியாக, பிச்சைக்காரனாக. அதனால் தெரியாதவங்களே இல்லை. அவன் சுகமாயிட்டான்னு அந்த நியூஸு எருசலேம் ஃபுல்லாகவே பரவிடுச்சு. பயங்கர அது தலைப்பு செய்தியாக வந்தது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏசு இறந்துட்டார், நிம்மதியாக இருக்கிறோம், என்ன பண்ணுறது? ஆலோசனை சங்கத்தை கூப்பிடுறாங்க. ஜனத்தின் அதிகாரிகள் எல்லா ஆஃபீஸர்ஸையும் கூப்பிட்டாங்க, மூப்பர்களை கூப்பிட்டாங்க, வேதப்பாரகர் வந்துட்டாங்க, பிரதான ஆசாரியனாகிய அன்னா காய்பா. அன்னா காய்பா யாருன்னு தெரியுதா? இயேசுவை சிலுவையில் அறையிறதுக்காக தீர்ப்பு சொன்னாங்களே அவங்க தான். யோவான், அலெக்சாந்தர், பிரதான ஆசாரியருடைய குடும்பம் எருசலேமில் மீட்டிங் போட்டாங்க. என்ன பண்ணுறது? இந்த 2 பேரையும் கொண்டு வந்து நடுவில் நிறுத்திட்டாங்க. ஆமாம், எந்த வல்லமையில் நீ செய்த, எந்த நாமத்தில் இவங்களை சுகமாக்குன அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பிய பேதுரு நிரம்பி இருந்தான். நீங்கள் வெளில போகும்போது எப்படி போகணும்? பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி போகணும். ஓகேங்களா? அப்படி போனால் நீங்கள் பேசும்போது யாரும் எதிர்பேச்சு பேச முடியாது. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்பட வேண்டாம். பரிசுத்த ஆவியானவரோடு, அதாவது அவரோடு நிரம்பி இருக்கணும். உங்கள் ஆவியில் நிரம்பி இருக்கணும். நிரம்பி பதில் சொல்கிறான் பாருங்க. ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, இந்த பிணியாளியை நான் சுகமாக்கணும். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து உபகாரம் பண்ணோங்க. நாங்கள் செய்தது உபகாரம், உதவி செய்தோம். இவன் எப்படி ஆரோக்கியம் பெற்றான்னு நீங்கள் விசாரிக்கிறீங்க. நாங்கள் ஒரு உபகாரம் பண்ணியிருக்கோம், நீங்கள் விசாரணை நடத்துறீங்களே அப்படின்னு பேதுரு கேட்டான். செமையாக கேள்வி கேட்டிருக்கான்ல. நாங்கள் செய்தது உதவி, ஆனால் நீங்கள் இதை விசாரிக்க வந்திருக்கீங்க. அப்போனா நீங்கள் ஒருத்தன் நல்லா இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதுல, அவன் சப்பானியாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும். மறைமுகமாக குத்தி கேள்வி கேட்டான். பயந்து போயிட்டாங்க. என்ன இவன் இப்படி கொஸ்டின் இப்படி பேசுகிறான், என்ன தைரியம் வந்துச்சு, படிக்காத பசங்களாச்சே இவங்கெல்லாம்.
எப்படி இந்த என்ன அறிவு, என்ன எங்கேருந்து அறிவு வந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். 3.5 வருஷம், 3.5 இயர்ஸ் இயேசு என்ற யூனிவர்சிட்டி கிட்ட போய் இவங்க படித்தாங்க. அதனால் பயங்கர அறிவாளிங்களாக இருந்தாங்க. இயேசுவோடு சேர்ந்து இருந்ததுனால பயங்கர அறிவாளிங்களாக இருந்தாங்க. ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க பேச்சு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்படி பேசுகிறாரு, இப்படி பேசுகிறாங்களே ரெண்டு பேரும்னு. நீங்கள் தான் சிலுவையில் அறைஞ்சிங்க இயேசுவை, அவரை தேவன் உயிரோட எழுப்பினார். நீங்கள் சாவடிச்சிங்க, எங்கள் தேவன் உயிரோட எழுப்பினார். அந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு தான் இந்த பிணியாளியை நான் சுகமாக்கினேன். இப்போ புரிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் தெரியுதா? யார் மூலமாக இவங்களே எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. எருசலேமில் உள்ள எல்லா விஐபிக்கும் இப்போ பேதுருவும் யோவானுக்கும் மீட்டிங் போட்டு சொல்லு இயேசுவை பற்றி அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு. ரெண்டாவது மீட்டிங். என்ன பண்ணுறது? அவன் வந்து அந்த வியாதி சுகமானுச்சு இல்லை, அந்த சப்பானி நல்லா நடக்க ஆரம்பிச்சாலும் அவன் என் பேதுரு யோவான் ஜெயிலேருந்து வந்துட்டோன்னே பக்கத்துலேயே போய் நின்றுட்டான். வீட்டுக்கும் போகலை, ஊருக்கும் போகலை, எங்கேயும் தப்பிச்சு போகலை, கூடையே நின்றுட்டான். என்ன பண்ண முடியும்? சொஸ்தமாக்கப்பட்ட அந்த ஆள் கூடயே இருக்கானே, நாம் என்ன எப்படி தண்டிக்க முடியும்? இவன் செய்தது ஒரு உபகாரம், நாம் எப்படி அவனை போய் தண்டிக்கிறது? இவங்க ரெண்டு பேரையும். ஒன்று சொன்னாங்க, நீங்கள் இனிமேலாம் பேசாதீங்க, இந்த பேர் வச்சுட்டு இந்த பேரை வந்து பரப்பாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க காமெடி பண்ணாதீங்க, நாங்கள் தேவனுக்கு சித்தமானது செய்வோமா அல்லது நீங்கள் சொல்கிறத கேட்போமா? ஆமாலாம் செய்ய முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே முடியாதுன்ட்டாங்க. வேற என்ன பண்ணுறது? சும்மா பயமுத்தி அனுப்பி விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேராக போய் அந்த சீடர்கள் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்களா, 3120 பேர் வர வர சேர்ந்துட்டே போனாங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் ஜெயிலில் இருந்தோம் தெரியுமா, நேற்றெல்லாம் நாங்கள் ஜெயிலில் இருந்தோம், அப்படியே ஒரு அசை அசைச்சிட்டு தான் வந்திருக்கோம். எருசலேம் நகரத்துக்கே இயேசு யார் என்பதை நாங்கள் இன்றைக்கி சொல்லிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ஆச்சு சந்தோஷப்பட்டாங்க. பரிசுத்த ஆவியானவரால் அந்த தைரியம் வந்துச்சு. பேதுரு ஒரு வேலைக்காரியை பார்த்தே பயந்தான். ஆனால் இங்கே அத்தனை பேர் முன்னாடியும் மீட்டிங் போட்டு அழகாக பேசிட்டு வந்தான். 2 மீட்டிங் பேசிட்டு வந்துட்டான் வெளில போய், பேதுருவும் யோவானும். அப்போ எப்படிங்க போகணும்? வெளியில் போகும்போது ஒருத்தர்கிட்ட பேச போகிறீங்க, எப்படி போவீங்க? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்று ஃபுல்லாக நிரம்பி இருக்கணும். ஓகேங்களா? ஃபுல்லாக நிரம்பிட்டு வெளில போகணும். நீங்கள் மீட்டிங் பேசுகிறீங்கன்னா அப்படி தான் போகணும். வெளியில் போனாலும், இந்த உலகத்துக்கு வெளியில் போனாலும், எந்த இடத்துக்கு போனாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கணும்.
நீங்கள் பெற்றுக்கொள்ளனா பெற்றுக்கொள்ளுங்க, தைரியம் வரும். பேசுகிறதெல்லாம் இயேசு பரிசுத்த ஆவியானவர் பேசிடுவார். ஓகேங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஃபில் பண்ணணும், ஃபில் பண்ணிக்கணும். அப்போ தான் எரிய முடியும். கேஸ் சிலிண்டர் காலியானா அடுத்த கேஸ் சிலிண்டர் வாங்கணும் புக் பண்ணி. ஆனால் இங்கே நம்ம எவ்ரிடே ஃபில் பண்ணிக்கணும். பரிசுத்த ஆவியானவரால் கொண்டு நம்ம நிரம்பி வழிந்து ஜெபம் பண்ணி எவ்ரிடே பரிசுத்த ஆவியானவரை ஓடு நம்ம எங்கேயும் போகணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? யாரும் உங்களுக்கு எதிராக நிற்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.